ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்க இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது இருக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல லைக் கொடுங்க. நல்ல ஒரு அழகான எலிவேஷன் டிசைன் பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. வெயில் மழைன்னு கூட பார்க்காம உங்களுக்காக தாங்க வீடியோஸ் எடுத்து போட்டுட்டே இருக்கேங்க. ஸோ வர ஜூலை 12th and 13th ஒரு சூப்பரான எக்ஸ்போ நடக்குதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 பில்டர் ஒரே இடத்துல அவங்களோட 300 ப்ராஜெக்ட்ஸை ஷோகேஸ் பண்ணுறாங்க. அந்த இதை மிஸ் பண்ணிடாதீங்க. அதோட லொக்கேஷன் வேணா கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு லொக்கேஷன் கூகுள் லொக்கேஷன் பின் பண்ணுறேன். லொக்கேஷன் சொல்லிடுறேன். ரேடியல் ரோடு திருமுருகன் டவர்ஸ்ல கம்மிங் ஜூலை 12th and 13th இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. அங்கே ஏகப்பட்ட டிஸ்கவுண்ட் இருக்குங்க. நம்ம சேனல்ல இருந்து பார்த்து வரேன்னு சொன்னீங்கன்னாலே உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் உங்களுக்கு கிடைக்குங்க. நிறைய நிறைய கிஃப்ட்ஸும் தராங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை பத்தி ஃபுல் டீடைல் பார்க்கலாம். நம்ம பண்றது எல்லாமே டேரக்டா ப்ராப்பர்ட்டி தான், எந்த ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்றது இல்லைங்க. இங்க பார்த்துட்டு கார் பார்க்கிங் கீழே இங்க வந்து septic tank plus washing machine ப்ரொவிஷன்லாம் கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். மேலே எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணிருக்காங்க. ஃபால் சீலிங் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து நார்த் ஈஸ்ட் கார்னர்ல உங்களுக்கு வந்து கேட்டு, மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்எஸ்ல பண்ணிருக்கோம். மெயின் டோரு நல்ல ஒரு டாப் கிளாஸ்ல உங்களுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல ஃப்ளோரல் டிசைன்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா எவ்வளவு பிரம்மாண்டமான ஹால் தான் பாருங்க. எவ்வளவு ஸ்பேஷியஸ் அந்த ஹால் இருக்கு. மேல எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு இங்க ஒரு 100 இன்ச் டிவி கூட நீங்க வைக்கலாங்க. அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸான ஒரு டிவி யூனிட். இங்க வந்து பாத்தீங்கன்னா பூஜை ரூம் வித் பெல்லோட அழகா வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு நல்லா ப்ரீமியமா இருக்குங்க. கபோர்டு எல்லாமே வந்து சூப்பரான ஒரு குவாலிட்டியில பக்காவா பண்ணிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்னிமூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு 10க்கு 10ன்ற சைஸ்ல உங்களுக்கு வந்து நல்ல மாடலர் கிச்சன்லாம் வந்து அழகா பண்ணிருக்காங்க. எல் டைப்ல counter top, spice rack, shelf, loft எல்லாமே அழகா சூப்பராகவும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க போயிட்டு நம்ம ஒரு நாள் பெட்ரூம்ஸ் பார்த்துடலாம். பாஸ் பண்ணிக்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பெட்ரூம், இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமும் கூடங்க. ஒரு ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே அழகா வந்து ஃபர்னிஷ் பண்ணிருக்காங்க. மேல ஃபேன் ஃபிட்டிங் கூட சூப்பரா பண்ணிருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட். டாய்லெட் வந்து பாத்தீங்கன்னா 5க்கு 7 சைஸ்ல வித் வென்டிலேஷனோட நல்லா சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு நல்ல ப்ரீமியமா இருக்கு. வாங்க போயிட்டு செகண்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். செகண்ட் பெட்ரூம் போற வழியிலேயே அழகா வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லா வந்து ஃபால் சீலிங் பண்ணிருக்காங்க. ஸ்பாட் லைட் சூப்பரா பண்ணிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டோரு, செகண்ட் பெட்ரூமோட அழகான ஒரு ப்ளஸ் டூ டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான டபுள் கலர் ஷேட்ல ரெண்டு ஜன்னல் வச்சு எவ்வளவு ஸ்பேஷியஸா இருக்கு பாருங்க. ஒரு 12க்கு 14 சைஸ்ல இந்த பெட்ரூம் சைஸ் இருக்குங்க. கபோர்டும் நல்லா ஸ்பேஷியஸா உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மேல லாஃப்ட்டும் அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்கு. டாய்லெட்டும் பாக்கிறதுக்கு எவ்வளவு சூப்பராகவும் ப்ரீமியமாவும் இருக்கு பாருங்க. பாஸ் பண்ணுங்க. இதோட லேண்ட் ஏரியா சொல்லிடுறேன். 1150 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்ட்ல 1200 square feet east facing. Rate வந்து பார்த்தீங்கன்னா 95 lakhs. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாங்க. உங்களுக்கு வந்து சிமெண்ட் ரோடு போட்டு பக்காவான ஏரியா தாங்க. இது வந்து கிறிஸ்டி ஸ்கூல்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர். உங்களுக்கு வந்து பல்லாவரம் டு குன்றத்தூர் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர். சுத்தி நல்லா ஸ்கூல்ஸ், காலேஜஸ்ன்ற ஏரியால தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த டேட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. கம்மிங் ஜூலை 12th and 13th ஒரு சூப்பரான எக்ஸ்போ நடந்துட்டு இருக்கு. அந்த டேட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வீடு அமைய என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோல அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, see you, bye.